வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 79. எல்லா மதங்களும் ஒன்றுபடும். ஒன்று உயிர் என்றறியும் உள்நாட்டத்தை ஒவ்வொருவரும் பழக வசதி செய்வோம். அன்று அன்று அறிஞர் பலர் சத்சங்கத்தில் ஆன்ம தத்துவம் விளக்கும் கடமை செய்வார். தொன்று தொட்டு பல பெரியோர் தோற்றுவித்த சுத்த சன்மார்க்க நெறிமுறை விளங்கும். இன்று வரை விரிந்துள்ள மதங்களெல்லாம் இந்நிலையில் ஒன்றுபடும் பேதமற்று. உயிர் என்றும் ஆன்மாவென்றும் கடவுள் என்றும் அறிவு என்றும் சொல்லப்படுகின்ற அரூப சக்திகளை ஒவ்வொருவரும் அகத்தவத்தின் மூலம் அறிந்து கொள்ள வசதியாக கிராமங்கள் தோறும் மெய்விளக்க தவமன்றங்கள் தோற்றுவிக்கப்படும். அந்த மெய்விளக்க தவமன்றங்களில் தன்னிலை அறிந்த பல அறிஞர்கள் தன்னலமற்று தொண்டு செய்ய முன் வருவார்கள். அவர்களது அறிவை கொண்டு கிராம மக்கள் அனைவருக்கும் இந்த பயிற்சிகளை அளித்து அவர்களும் மறைபொருட்களான உயிர் குறித்தும் அறிவு குறித்தும் கடவுள் குறித்தும் தெரிந்து கொள்வதற்கு உரிய வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும். அறிஞர்களின் விளக்கத்தால் இது மக்களுக்கு சுலபமாக சென்று சேரும். அப்போ மனிதர்கள் துன்பத்திற்கு என்ன காரணம்? ஏழ்மை, வியாதி, பஞ்சமகா பாதகங்கள். இவற்றை ஒழித்து மக்கள் அனைவரும் சகோதரர்கள் போல் ஒன்றுபட்டு ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ வேண்டும் என்ற நோக்கத்தால் தான் மதங்கள் தோன்றின. மதங்கள் தோன்றியதன் நோக்கமே மனிதம் வளர்ப்பதுதானே. ஆனால் அதற்கு மாறாக இன்று மனிதம் தொலைத்து மதம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த அவலத்தை ஒழிப்பதற்கு அருட்தந்தை திட்டம் வகுக்கிறார்கள். எந்த நோக்கத்திற்காக மதங்கள் தோற்றுவிக்கப்பட்டதோ அந்த நோக்கமான உலக சகோதரத்துவம், மனித நேயம் மலர்வதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும். மதங்களின் பெயர்களில்தான் வித்தியாசமே தவிர மதங்களின் நோக்கம் ஒன்றுதான். அது இறை வழிபாடும் அறநெறி வாழ்க்கையும்.
இதை நாம் சாதிக்கும் பொழுது மதங்களுக்கு நடுவே உள்ள அத்தனை கருத்து வேறுபாடுகளும் களையப்பட்டு அனைத்து மதங்களும் ஒன்றுபடும். இதை சாதிப்பது உலக சமாதானத்திற்கு மிக மிக அவசியம். நன்றி. வாழ்க வளமுடன்.